புள்ளியியல் துறையின்படி மலேசியாவில் தொற்று நோயால் சீர்குலைந்த ஆயுட்கால எண்ணிக்கை தற்போது மீளத் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் சமீபத்தில் ஹயாட் ரிங்காஸ் மலேசியா 2022 2024 அறிக்கையின்படி தொற்று நோய்களின் போது நாட்டின் ஆயுட்காலம் வீழ்ச்சி அடைந்தாலும் சிலாங்கூர், லபுவான் மற்றும் கோலாலம்பூர் போன்ற பகுதிகள் 2024ஆம் ஆண்டில் அதன் வாழ் மக்களின் ஆயுட்காலம் அதிகரிக்கும் என வெளியிட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் பிறப்பு ஆயுட்காலம் 1.2 ஆண்டுகள் அதிகரிக்கும் என்றும் பிறக்கும் குழந்தைகள் சராசரியாக 75.2 வயது வாழ்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகளை விட 4.8 ஆண்டுகள் அதிகமாக வாழ்கின்றன. இந்நிலையில் பெட்டாலிங் மாவட்டம் அதிக ஆயுட்காலமாக 80.2 வயது முன்னணியில் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. லபுவான் மற்றும் கோலாலம்பூர் ஆகியவையும் தேசிய சராசரி ஆயுட்காலத்தை மிஞ்சும் என்றும் நம்பப்படுகிறது. டோட்டல் லாஸ் அல்லது முற்றாக பழுதாகி போன தங்களது வாகனங்கள் இன்னமும் சாலைகளில் இருப்பதை கண்டால் சம்பந்தப்பட்டவர்கள் அது குறித்து அதிகார தரப்பிடம் புகார் அளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். அவ்விவகாரத்தை தாங்கள் கடுமையாக கருதுவதாக சாலை போக்குவரத்து துறையான JPJயின் தலைமை இயக்குநர் டத்தோ ஏடி ஃபட்லி ரம்லி தெரிவித்தார். சாலையில் இருக்க தகுதியற்ற அந்த வாகனங்களை பொறுப்பற்ற தரப்பினர் மறுபயனட்டுக்கு உட்படுத்துவதை கண்டறிய அது அவசியம் என்றார் அவர். தனது உறவினர் ஒருவர் முழுமையாக பழுதாகி போன அவரின் கார் சாலையில் பயணிப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்ததாக டெலிகிராமில் ஒருவர் பகிர்ந்த தகவல் முன்னதாக வைரலானது. சந்தேகத்தில் my JPJ செயலியில் பரிசோதனை செய்த போது 12 ஆண்டுகளுக்கு முன்னரே டோட்டல் லாஸ் ஆனதாக அறிவிக்கப்பட்ட காரின் சாலை வரி இன்னமும் செயலில் உள்ளது கண்டறியப்பட்டதாக அவர் கூறியிருந்தார். சம்பந்தப்பட்ட ஆடவரும் அதேபோல் சூழ்நிலையை சந்திக்கும் மற்றவர்களும் போலீசிடமும் JPJவிடமும் புகார் அளிக்க வேண்டுமென டத்து ஐடி கேட்டுக்கொண்டார்.
கடா மக்களே, GM Indians பெருமையுடன் வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 9லிருந்து 13 அக்டோபர் வரை டேவான் ஹாக் டெக் சு, சுங்கை லாலாங், சுங்கை பத்தானியில் 100க்கும் அதிகமான பூத்களில் திரும்பிய பக்கமெல்லாம் sale, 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 big discount.
தோட்ட வேலை என்பது எல்லோரும் நினைப்பது போல் அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. உடல் உழைப்பை உட்படுத்தியதோடு காட்டு விலங்குகள் மற்றும் விஷ ஜந்துகளிடமிருந்து ஆபத்தை எதிர்நோக்கவும் அவர்கள் தயாராக வேண்டியிருக்கும். அப்படி ஒரு பயங்கரமான தருணங்களை எதிர்கொண்டுள்ளார் கிளந்தான் குவா மூசாங்கைச் சேர்ந்த தோட்ட தொழிலாளியான 37 வயது லெஸ்டர் ரக்கீலின். சனிக்கிழமையன்று நானும் நண்பர்களும் தோட்டத்துக்கு வேலைக்கு செல்லும் போது திடீரென சுமார் 7 அடி நீளமுள்ள பெரிய நாகப்பாம்பு எங்கள் முன்னே தோன்றி வாகனத்தை வழிமறித்தது. சாலையின் நடுவே தலையை நீட்டி நீண்ட நேரமாக எங்களையே அது வெறித்து பார்த்தது எங்களை விழுங்குவதற்கு தயாரானது போல் இருந்ததாக லெஸ்டர் சொன்னார். உடனிருந்தவர்கள் கற்களை கொண்டு எறிந்தும் நாகப்பாம்பு நகரவே இல்லை. அதனை விரட்ட பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பிறகே ஒரு வழியாக பாம்பு அங்கிருந்து புதர் பகுதிக்குள் ஓடி மறைந்தது. இவ்வளவு பெரிய பாம்பை நேரில் காண்பது இதுவே முதன்முறை என கூறியவர் அச்சம்பவத்திற்கு பிறகு வெளியில் செல்வதற்கே பயமாக இருப்பதாக சபாவை சொந்த மாநிலமாக கொண்ட அவர் சொன்னார். லெஸ்டர் டிக்டாக்கில் பதிவேற்றிய வீடியோ 2 நாட்களில் 2.8 மில்லியன் பார்வைகளை பெற்றுள்ளது. மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் MACCயின் 57வது நிறைவாண்டை ஒட்டி கோலாலம்பூர் ஜலான் காசிப்பிள்ளை ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தில் அண்மையில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. MACC இந்திய அதிகாரிகளின் ஏற்பாட்டில் நடைபெற்ற அச்சிறப்பு பூஜையில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்களும் பங்கேற்றனர். சபா மாநில MACC தலைவர் டத்தோ கருணாநிதி சுப்பையா தலைமையில் 25 இந்திய அதிகாரிகள் பூஜையில் கலந்து சிறப்பித்தனர். ஆலய தலைவர் மகேஷ் தவா பிரார்த்தனைக்கு தலைமை தாங்கினார். முக்கிய நிகழ்வாக டத்தோ கருணாநிதி இந்து மத பார்வையில் ஊழல் என்ற தலைப்பில் சிறப்பு சொற்பொழிவாற்றினார். சிறப்பு பூஜையோடு வந்திருந்த பக்தர்கள் MACC அதிகாரிகளோடு நேரில் அளவலாவவும் ஊழல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் கருத்து பரிமாற்றம் செய்யவும் அந்த நிகழ்ச்சி ஒரு வாய்ப்பாக அமைந்தது. நிகழ்ச்சியின் இறுதியில் வரும் காலங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒத்துழைப்புகள் குறித்தும் ஆலய நிர்வாகத்துடன் சிறப்பு சந்திப்பும் நடத்தப்பட்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சிலாங்கூர் மாநில சிலம்ப கோர்வை கழகத்தின் போட்டியில் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த 265 பேர் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தியுள்ளனர். 13வது முறையாக நடைபெற்ற இந்த போட்டியில் உலுலங்காட், செப்பாங், பத்தாலிஞ்செயா, கோம்பாக் ஆகிய மாவட்டங்களில் செயல்படும் சிலம்ப கோர்வை பயிற்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் இப்போட்டிக்காக தங்களது பயிற்சியாளர்களால் தயார்படுத்தப்பட்டதாக சிலாங்கூர் சிலம்ப கோர்வை கழகத்தின் தலைவர் அன்பரசன் தெரிவித்தார். 30 பிரிவாக நடைபெற்ற இந்த போட்டியில் 5 வயது முதல் 20 வயதுடையவர்கள் மிகவும் ஆர்வத்தோடு கலந்து கொண்டனர்.
செமஞ்சி தோட்ட தமிழ் பள்ளி, ரிஞ்சிங் தமிழ் பள்ளி, காஜாங் தமிழ் பள்ளி, செர்டாங் தமிழ் பள்ளி, செப்பாங் மற்றும் சத்யா ஆலம் நொத்தம்ஹாக் ஆகிய தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த சிலம்ப கோர்வை கழகத்தின் மாணவ மாணவிகளும் இதில் பங்கேற்றனர். ஷா ஆலாம் செக்ஷன் டேவான் பசார் தஞ்சோங்கில் காலை மணி 8:30 அளவில் கோத்தா கமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் சம்புநாதன் இப்போட்டியை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். இந்தியர்களின் பாரம்பரிய தற்காப்பு கலையான சிலம்ப போட்டியில் அதிகமான மாணவர்களும் மாணவிகளும் மிகவும் ஆர்வத்தோடு பங்கேற்றதோடு பல பெற்றோர்களும் பார்வையாளர்களாக கலந்து கொண்டது மகிழ்ச்சியை அளிப்பதாக அவர் தமதுரையில் தெரிவித்தார். நமது பாரம்பரியம் மற்றும் இளம் தலைமுறையினரை நல்வழிப்படுத்துவதற்கு ஒரு தளமாக இந்த சிலம்பக்கலை அமைந்திருப்பதோடு இந்த விளையாட்டில் அதிகமான மாணவர்கள் பங்கேற்க வேண்டும் எனவும் பிரகாஷ் வலியுறுத்தினார். இந்த நிகழ்வில் மலேசிய சிலம்ப கோர்வை கழகத்தின் தேசிய தலைவரும் ஜோஹர் மாநில தலைவருமான கே. அன்பழகன், மலேசிய சிலம்ப கழகத்தின் கிராண்ட் மாஸ்டரும் சிலம்ப நடுவர் மற்றும் தலைவருமான சந்திரசேகர், போட்டி ஏற்பாட்டுக்குழு தலைவர் நித்யானந்தன், ஹேமானந்தன், பிரகாஷ் உட்பட சிலம்ப கோர்வை கழகத்தின் அதிகாரிகளும் பயிற்சியாளர்களும் கலந்து கொண்டனர்.
Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo KSL Esplanade Mall, Bandar Bestari, Klang, சிலாங்கூரில் 2லிருந்து 6 அக்டோபர் வரை. அதிரடியான புதிய பூத்கள், பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
இந்தோனேசியாவில் மோட்டார் சைக்கிளை சேதப்படுத்தியதற்காக தந்தை ஒருவர் தனது சொந்த மகனை கத்தியால் குத்தி கொன்ற சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் 11ஆம் திகதி நடைபெற்ற இச்சம்பவத்தில் தற்செயலாக அந்த தந்தையின் மோட்டார் சைக்கிள் கீழே விழுந்து பிரேக் உட்பட பல்வேறு பகுதிகளில் சேதம் ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த தந்தை தனது மோட்டார் சைக்கிளை சேதப்படுத்தியதற்காக 13 வயது மகனை கட்டையால் தாக்கி கத்தியால் குத்தியுள்ளார். இதில் படுகாயமடைந்த அந்த மகன் உயிரிழந்திருக்கிறான். இந்நிலையில் சாட்சியங்களின் வாக்குமூலங்களை பெற்ற போலீசார் தீவிர விசாரணையை மேற்கொண்டு அந்த 44 வயது தந்தையை கடந்த செப்டம்பர் 28ஆம் திகதி கையும் களவுமாக பிடித்துள்ளனர்.